மியான்மர் நாட்டில் சீனாவைச் சேர்ந்த சைபர் குற்றவாளிகளிடம் அடிமைகளாக சிக்கியுள்ள 150 இந்தியர்கள் தங்களை மீட்கும்படி நடுவண் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். வெளிநாட்டில் வேலை, அதிக சம்பளம் என்ற ஆசை வார்த்தைக்கு மயங்கி தகவல்களை சரிவர விசாரிக்காமல் வெளிநாடு செல்வோர் குற்றவாளிகளிடம் சிக்கிக் கொள்கின்றனர். இப்படி பலர் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்களிடம் சிக்கியுள்ளனர். இந்நிலையில் தெலுங்கானா மற்றும் ஆந்திராவைச் சேர்ந்த 15 பேர் உட்பட 150க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் சீனாவை சேர்ந்த சைபர் குற்றவாளிகளிடம் அடிமைகளாக சிக்கியிருப்பது தெரியவந்துள்ளது. இவர்கள் அனைவரும் தாய்லாந்து நாட்டின் எல்லையில் மியான்மர் நாட்டில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட இந்த பகுதிகள் அனைத்தும் அரசு நிர்வாகத்தில் இல்லாதவை. அரசை எதிர்த்து போர் நடத்தும் ஆயுத குழுக்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் மியான்மர் அரசால் எதுவும் செய்ய முடியவில்லை. அடிமைகளாக சிக்கியுள்ள அனைவரும் இணையதளங்கள் மூலம் இந்தியர்களிடம் பல்வேறு வகையிலான மோசடியில் ஈடுபடும்படி கொடுமைப்படுத்தப்படுகின்றனர். இது தொடர்பாக அங்கு சிக்கியுள்ளவர்கள் தங்கள் கைபேசிகள் பறிமுதல் செய்யப்படுவதற்கு முன்பாக ஒலிப்பதிவு ஒன்றை தங்கள் உறவினர்களுக்கு அனுப்பியுள்ளனர். அதில் மோசடி நபர்கள் தங்களை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் என்றும் எங்களை அறையில் அடைத்து வைத்து மோசடி செய்யுமாறு துன்புறுத்துகின்றனர் என்றும் கூறியுள்ளனர்.